சீடர் கேட்கிறார், குருவே, நமக்கு தாய் மாயை என்றும் அது சக்தி என்றும் முன் சொன்னீர் அல்லவா? ஆனால் உலகில் ஸ்திரீகளுக்கு கர்ப்பம் உண்டாகிறதும் பிரசவிப்பதும் செய்கிறது. அப்படி பிரசவிக்கப்பட்டவரை தாயார் என்று சொல்லுகிறோம். இது எந்த பிரகாரம் என்று விவரமாக சொல்லும்படி அபேட்சிக்கிறேன். யார் பிரசவிக்கிறார்கள்? ஸ்திரீகள். ஸ்திரீகள் பிரசவிப்பதின் காரணம் என்ன? சம்யோகத்தினால். சம்யோகம் இல்லையானால் கர்ப்பம் உண்டாகுமோ? உண்டாகாது. சம்யோகம் செய்தால் கர்ப்பம் உண்டாக காரணம் என்ன? சுக்கிலம் சென்று விழுகிறனால் தான். சுக்கிலம் இல்லை என்றால் கர்ப்பம் உண்டாகுமோ? உண்டாகாது. அப்பொழுது கர்ப்பத்திற்கு சுக்கிலம் என்ன பொருளாகிறது? பீஜமாகிறது. பீஜம் என்றால் வித்து, விதை. வித்தில்லாமல் யாதொன்றும் உண்டாகுமோ? உண்டாகாது. உங்களுடைய கைவசம் கொஞ்சம் நெல் விதை உண்டு. அதை பயிர் செய்ய வேண்டும். அது எவ்விதம் பயிர் செய்கிறது? வயலின் ஒரு பாகத்தில் உழுது சேராக்கி சமப்படுத்தி அதில் விதையை விதைக்க வேண்டும். அந்த விதையை விதைக்க வேண்டிய இடத்தில் அல்லாமல் போட்டால் முளைக்குமோ? முளைக்கும், முளைக்காது. வித்திட வேண்டிய இடத்திலே அல்லாமல் வேறிடத்திலே வித்திட்டால் ஒரு காலும் முளைக்கிறதில்லை. அவ்விதையை களஞ்சியத்திலோ அறையிலோ வைத்திருந்தால் அதிலிருந்து முளைக்குமோ? முளைக்காது. அந்த விதையை ஒரு பாறையின் மேல் அல்லது ஜலமுள்ள கிணறு, குளம், நதி, சமுத்திரம் இவைகளில் போட்டால் முளைக்குமோ? முளைக்காது. என்ன காரணம்? விதைக்கு ஏற்படுத்திய ஸ்தலமல்லாத வேறிடத்தில் போட்டதனால். அப்பொழுது விதைக்க வேண்டிய ஸ்தலமல்லாமல் வித்திட்டால் அது முளைக்கிறதில்லை. விதைக்க வேண்டிய ஸ்தலத்தில் வித்திட்டால் அது முளைத்து வளர அதிலிருந்து கதிர் உண்டாகிறது. ஆனால் அந்த கதிரை நீங்கள் நெற்கதிர் என்றோ வயலின் கதிர் என்றோ சொல்லுவது, நெற்கதிர் என்றே சொல்லுவது. அந்த கதிர் வயலில் அல்லவா உண்டாயிற்று? நெற்கதிர் என்று சொல்லுவதற்கு என்ன காரணம்? அந்த வயலில் நெல் விதையை விதைக்கவில்லை என்றால் அந்த நெற்கதிர் உண்டாகிறதில்லை. அப்பொழுது அந்த நெல் விதையிலிருந்து தான் கதிர் உண்டானது. அதனால் தான் நெற்கதிர் என்று சொல்ல காரணம். ஆனால் அந்த வயலினால் என்ன பிரயோஜனம்? பயிர் செய்யும் பிரயோஜனம். அந்த விதையை வயலில் பயிர் செய்து கதிர் உண்டான போது அந்த கதிர் வயலின் கதிர் என்று சொல்லுவதற்கு இடமுண்டோ? இல்லை. ஆனால் எவ்விடமிருந்து உண்டாயிற்று என்று சொல்ல வேண்டும்? வித்திலிருந்து. அப்பொழுது வித்து அந்த கதிரை பிரசவித்தது யார்? வயலா விதையா? விதை. ஆனால் அந்த விதை விதைக்க வேண்டிய இடம் அல்லாத பக்கம் விதைத்தால் அது முளைப்பதில்லை. தவிர அந்த வயலை உழுது சமப்படுத்தி அதில் வித்திட்டால் சமமாகி தளர்ச்சியாகி இருக்கும் சேற்றில் அவ்வித்து விழுந்து சேற்றில் சேர்ந்து தளர்ச்சி கொண்டு மறுத்து வேறிறங்கி முளைக்கிறதற்கு சாத்தியப்படும்.